பரம்பரை பரம்பரையாக பல சந்ததிகளாக அவர்கள் அடிமையாய் வாழ்ந்து விட்டார்கள். இப்ப அவங்க மனசுல எல்லாம் என்ன இருக்குது? அடிமைத்தனம். நேரா நடக்க கூட அவங்களுக்கு தெரியாது, நேரா நிமிர்ந்து நடக்க கூட அவங்களுக்கு தெரியாது. என்றால் அடிமைகள் நிமிர்ந்து நடக்க என்ன இல்லை? அனுமதி இல்ல. குனிஞ்சுதான் நடக்கணும். ஒருவருக்கு முன்பாக நிமிர்ந்து நிற்க கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது, எதிர்த்து போராடக்கூடாது. என்ன வேலை சொன்னாலும் செய்யணும், எதுனாலும் நடக்கணும். சாப்பாடு இல்லாட்டி பட்டினியா கிடக்கணும். எதிர்த்து ராஜா கிட்ட கேட்க முடியாது, வேலை செய்யற இடத்துல கேட்க முடியாது. இதுதான் தங்களுடைய வாழ்க்கை என்று அடிமையாய் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் நேரா கானானுக்குள்ள போனா அவங்களால வாழ முடியுமா? முடியாது. அந்த தேசத்தை ஆளுகை செய்ய முடியாது. ஆகவே அந்த தேசத்தை அடையவும் அந்த தேசத்திலே இவர்கள் வாழவும் தக்கதாக இவர்களை என்ன செய்ய வேண்டும்? தகுதிப்படுத்த வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. தகுதிப்படுத்த வேண்டும். எதற்கு தகுதிப்படுத்த வேண்டும்? கானான் தேசத்தை சுதந்திரிக்கவும் கானான் தேசத்தை ஆளுகை செய்யவும் இந்த அடிமைகள் பழக வேண்டும். அல்லேலூயா. ஒரு பழக்கத்தை மாத்துறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? ஒரு நாள்ல மாத்திர முடியுமா? பத்து நாள்ல மாத்திர முடியுமா? அதுவும் நானூத்தி முப்பது வருஷம் பழகினத பத்து நாள்ல மாத்த முடியாது, நாற்பது நாள்ல மாத்த முடியாது. அது நாற்பது நாள் நீங்க பயணம் செய்துட்டே இருக்கணும். அப்போ இந்த நாற்பது வருடம் எதற்கென்றால் இவர்கள் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளணும். சொல்லுவோமா? இந்த அடிமைத்தன நுகத்திலிருந்து வந்தவர்கள் எழுந்து நிற்க வேண்டும், போராட கற்றுக்கொள்ள வேண்டும், ஆள கற்றுக்கொள்ள வேண்டும், சாப்பிட கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அங்க வைக்கோல் தான் கிடைச்சது, இங்க பாலும் தேனும் இருக்கு, அருமையான உணவுகள் இருக்குது, நல்ல வீடுகள் இருக்கிறது. எல்லாவற்றையும் அனுபவிக்கத்தக்கதாக பழகணும். கற்றுக்கொள்ளுவதற்காக தேவன் அவர்களை நாற்பது வருடம் நடத்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா புரிந்து கொள்ளுங்க, ஏன் ஆண்டவர் அவர்களை நடத்தினார்.